இனப்படுகொலை அப்படிங்கிறத வந்து அது இல்லை அது இல்லைங்கிற மாதிரியே கொண்டு போயிட்டு ஒரு வெறுமனே போர்க்குற்றம் மாதிரி கொண்டு போனாங்க. இப்ப செம்மணி 240 உடலங்கள் எடுக்கப்பட்டிருக்கு. துப்பாக்கி தூக்கிட்டு சைனடை கழுத்துல போட்டதுல விட்டுருங்க, அவங்க நம்ம கணக்கிலே எடுக்க முடியாது. அவர் அதற்காகவே வந்து தங்களை அர்ப்பணித்துக் கொண்டவர்கள். நம்ம பேசுறது பூரா அப்பாவி தமிழர்கள், எந்த ஆயுதமும் தூக்காம ஸ்கூல் பேக்கை தூக்கிட்டு போன குழந்தைகள் இல்லைங்களா, வேலைக்கு போன பெண்மணிகள், வயதானவர்கள், முதியோர்கள், இவர்களெல்லாம் எதற்கு கொல்லப்பட்டாங்க? 40,000 60,000 பேர் கொல்லப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது பதிவாயிருக்கு. போர்க்குற்றம் நடைபெற்றதும் பதிவாயிருக்கு. ஆனால் இனவழிப்பு என்கிற பேச்சு அந்த இது மட்டும் அடிபடாம பாத்துக்கிறாங்க. அது ஐநா மன்றமும் பார்த்துக்குது, பன்னாட்டு அரசியலும் பார்த்துக்கிறாங்க. அது ஒரு போர்க்குற்றம் போலவும் படுகொலை போலவும் அதே போல வந்து காணாமல் அடிக்கப்பட்டவர்களை தேடி கண்டுபிடிக்கணும்னு சொல்லி இது போன்ற விசாரணைகள் தொடர்ந்து நடந்துட்டே இருக்கு. அதை எப்படியாவது நீர்த்து போக வைக்க வேண்டும் என்று இலங்கை அரசாங்கம் விடுதலை அமைப்பு சார்பிலே போர்க்குற்றம் செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி பஞ்சாயத்து கொண்டு போறாங்க. அப்போ இவங்களும் தப்பு பண்ணியிருக்காங்கப்பா, இவங்களும் தப்பு பண்ணியிருக்காப்பா, ரெண்டு பேர்த்துக்கு வந்து பஞ்சாயத்துல சொல்லுவாங்கல்ல, மரத்தடி பஞ்சாயத்துல ஆளுக்கு கொஞ்சம் தண்டை கட்டிட்டு போங்கன்னு, அந்த அளவுக்கு தான் கொண்டு போயிட்டு இருக்காங்க. அங்க இலங்கை ஒரு 30-35 ஆண்டு காலமாக ஒரு போர் நடைபெற்றது. அந்த போர்ல நீங்க பாதிக்கப்பட்ட தமிழர்கள்னாலும் சிங்களவர்களும் பாதிக்கப்பட்டாங்கிறத நம்ம பார்க்கணும். ஒட்டுமொத்த நாடுமே பொருளாதார சிக்கல்ல இருந்ததுன்னு பார்க்கணும். அப்படி இருக்கும் பொழுது ஒரு பக்கம் வறுமை, ஏழ்மை, வடக்குல வந்து தமிழர்கள் வந்து பாத்தீங்கன்னா நிலம் இழந்து, கணவனை இழந்து, மனைவி இழந்து, கைகால் இழந்து, அத்தனை வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 6-7 லட்சம் பேர் வந்து வெளிநாடுகளுக்கு அகதிகளாக போன நிலைமையில இவர்கள் சொகுசு பங்களாக்கள் இருந்துகிட்டு இருக்காங்க. முதல்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த வீட்டை காலி பண்ணினது மஹிந்த ராஜபக்ஷவும் அவருடைய மனைவி 2 பேரும் தான். அவர்கள் சொந்த ஊரான சற்று தள்ளி இருக்கக்கூடிய கிராமத்துக்கு போறாங்க அப்படிங்கிறத காட்சி. அதே போல தமிழர்கள் சந்தோஷப்படுவாங்க, இதுக்காக தான் வந்து அனுரகுமார செஞ்சிருக்காரு. என்னன்னா இவர்கள் மட்டும் இல்லை, ஒரு கணவன் அதிபராக இருந்தால் மனைவிக்கும் அந்த சலுகை உண்டு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, குடும்பத்தோடு அதே வீட்டில் இருந்துகிட்டு நீங்க அரச செலவுல, அரசு செலவுன்னா யாரு, மக்கள் வரிப்பணம். அப்ப நீங்க நினைச்சு பாருங்க, 2 லட்சம் கோடி ஒரு அதிபருக்கு அப்படின்னா சரி, 2 லட்சம் US dollar ஆண்டுக்கு 2 லட்சம் US dollar ஒரு அதிபருக்குன்னா 5 கிட்டத்தட்ட 10 லட்சம் US dollar வந்து இது போன்ற சொகுசு செலவுகளுக்கு போயிருக்கு. விஜயை வைத்து நீங்க வந்து சீமானை வந்து சீமானுக்கு எதிராக விஜயை பொசிஷன் பண்றதுக்கான ஒரு முயற்சியாக நான் பாக்குறேன் பர்சனலா. என்ன காரணம்னா, விஜயை நீங்க புஷ் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா சீமானுக்கு வந்து அழுத்தம். சீமான் அவர் தானே மோதிட்டு இருக்காங்க இப்போ. இவர் சொல்லணும் இல்லை, முதலமைச்சர் ஐயா முத்துவேலர் ஸ்டாலின் அவர்கள் இல்லப்பா கச்சத்தீவு வந்து எங்களுக்கு சொந்தம்னு மூச்சே விடல. அப்ப இது யாரு தவறுன்னு சொல்றீங்க?
Nimmadhi Property Management. Contact 766 700 8.
Zhagaram Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைகிறார் பத்திரிகையாளர் திரு விஸ்வநாத் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் ஹரி.
இலங்கையில் பார்த்தீங்கன்னா முன்னாள் அதிபர் mahinda rajapaksa தன் மனைவியோடு அவர் தங்கியிருந்த கொழும்பு வீட்டிலிருந்து வெளியேறிக்கிறாரு. இலங்கை அரசியலில் என்ன நடக்குது?
எப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, Anura Kumara Dissanayake இவர் வந்து தேர்தலுக்கு முன்பாகவே ஒரு வாக்குறுதி கொடுத்திருந்தார். நாங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு வந்து முதலில் தேவையில்லாத செலவினங்கள் குறைக்கப்படும் அரசு சார்பில், என்ன காரணம் அப்படின்னா, நீங்கள் நிறைய லக்ஸூரியஸ்ன்னு சொல்லக்கூடிய ஆடம்பரமான சொகுசான சலுகைகள் இதெல்லாம் வந்து இந்த அதிபர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, முன்னாள் அதிபர்களுக்கு.
முன்னாள் அதிபர்களுக்கு
அந்த அதிபர்களுக்குன்னே இது 1986 ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்காங்க, பிரசிடென்ட்ஸ் என்டைட்டில்மெண்ட் ஆக்ட்னு சொல்லிட்டு. அந்த சட்டத்தின்படி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு முன்னாள் அதிபருக்கு வந்து அரச மாளிகை கொடுத்துருவாங்க. நம்ம குவார்டர்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அவங்க இங்கே வந்து கிரீன்வேஸ் ரோட்ல பங்களா இருக்குது பார்த்தீங்களா. அமைச்சர்களுக்கு அந்த பங்களா அப்படிங்கும்போது முதலமைச்சருக்கு எப்படி இருக்கும், பிரதமருக்கு எப்படி இருக்கும், அவர் அந்த நாட்டினோட அதிபர் அவர். ஸோ அந்த முன்னாள் அதிபர்களுக்குன்னு அவ்வளோ பெரிய பங்களா கொடுத்து ஆண்டுக்கு கிட்டத்தட்ட 2.5 லட்சம் US dollar. நீங்கள் கணக்கு போட்டு பாருங்க, இந்திய காசுலேயே உங்களுக்கு 2 லட்சம்னா எங்கேயோ போய் நிற்கும். அதை இலங்கை காசுன்னு அப்படியே 2 மடங்கு. அவர்களுக்கு ஆண்டுக்கு ஒரு முறை இது வந்து பென்ஷன், ஓய்வூதியம், கோடிக்கணக்கான ரூபாய் ஓய்வூதியம் ஒரு அதிபருக்கு, சரிங்களா.
ஒரு அதிபருக்கு மட்டுமே இவ்வளவு செலவு.
அதே போல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த போக்குவரத்து அவங்க வெளில போயிட்டு வராங்கல்ல, அரச வாகனம், புரிஞ்சுங்களா, அவங்களுக்கு காவல்துறை பாதுகாப்பு. ஒரு கேபினட், சிட்டிங் கேபினட் மினிஸ்டர்னு சொல்கிறோம் இல்லைங்களா, இருக்கக்கூடிய ஒரு அமைச்சரவையில் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சரவையினுடைய அமைச்சர், அவருக்கு என்னவெல்லாம் சலுகைகளோ, என்ன மரியாதையோ, என்ன வந்து இதெல்லாமே கொடுத்துட்டு இருந்தாங்க.
பதவியில் இருக்கக்கூடியவர்களுக்கு
இதில் அந்த மிக முக்கியமான முன்னாள் அதிபர்கள் யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா சந்திரிகா பண்டாரநாயக்கா குமாரதுங்கா, மஹிந்த ராஜபக்ஷ, அப்புறம் மைத்ரிபால சிறிசேனா, கோத்தபய ராஜபக்ஷ, அப்புறம் ranil wickremesinghe. இது இல்லாமல் ஹேமா பிரேமதாசான்னு சொல்லிட்டு ரணசிங்க பிரேமதாசாவுடைய மனைவி, அவர் இறந்துட்டார், அவருடைய மனைவி. இவங்க எல்லாருமே தனித்தனியாக அவரவர்கள் இது போன்ற வந்து சலுகைகளை அனுபவிச்சுட்டு இருந்திருக்காங்க. இவங்க என்னன்னா, இவர்கள் மட்டும் இல்லை, ஒரு கணவன் அதிபராக இருந்தால் மனைவிக்கும் அந்த சலுகை உண்டு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, குடும்பத்தோடு அதே வீட்டில் இருந்துக்கிட்டு நீங்க அரச செலவுல, அரச செலவுன்னா யாரு, மக்கள் வரிப்பணம். அப்ப நீங்க நினைச்சு பாருங்க, 2 லட்சம் கோடி ஒரு அதிபருக்கு அப்படின்னா, சரி 2 லட்சம் US dollar ஆண்டுக்கு 2 லட்சம் US dollar ஒரு அதிபருக்குன்னா 5 கிட்டத்தட்ட 10 லட்சம் US dollar வந்து இது போன்ற சொகுசு செலவுகளுக்கு போயிருக்கு. அவர்கள் யாரும் ஏழைகள் கிடையாது, கக்கன் போலவோ காமராசர் போலவோ அல்ல. எல்லாமே அது mahinda rajapaksa கிட்ட எத்தனை ஆயிரம் கோடி ரூபாய் இருக்குன்னு உலகத்துக்கே தெரியும். அவர் வந்து இந்த கொழும்புல இருக்கக்கூடிய நம்பர் 7 என்று சொல்லக்கூடிய அந்த அரச மாளிகையில அவர் மிக முக்கியமான இடத்துல இருந்து அவர் வந்து இருந்துட்டு இருக்காரு. இதை கடந்த 10ஆம் தேதி ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்காங்க. இது Anura Kumara Dissanayake தேர்தலுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தார். அந்த சட்டத்தின் அடிப்படையில் இந்த 1986 இந்த சட்டம் இருக்கு இல்லைங்களா, இந்த அதிபர்களுக்கான சலுகைகள், இந்த சட்டத்தை வந்து அவர்கள் அகற்றுறாங்க. 1/3 மெஜாரிட்டியில வந்து பாஸ் ஆயிருது பில்லு. பாஸ் ஆன சட்டமான உடனே என்ன பண்றாங்கன்னா, கிட்டத்தட்ட இவங்க தரப்புல, இந்த அதிபர்கள் தரப்புல எல்லாம் வந்து உச்ச நீதிமன்றத்துக்கு போறாங்க. இந்த சட்டத்தை வந்து நீங்க வந்து தடை செய்தது தவறு அப்படின்னு. அதில் உச்சநீதிமன்ற நீதிபதி என்ன சொல்லிட்டாரு, இது அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டது தான், எனவே அந்த சட்டம் செல்லும், உடனடியாக அமலுக்கு வருதுன்ட்டார். ஸோ நீங்கள் பாஸ் பண்ண அடுத்த இந்த சில நிமிடங்கள்ல உச்சநீதிமன்றம் போறாங்க. உச்சநீதிமன்றம் அப்பயே தீர்ப்பு வந்து நேரடியாக பார்லிமெண்ட்லேயே சொல்லிட்டாங்க, நாடாளுமன்றத்துக்கே சொல்லிட்டாரு. அதனால உடனடியாக இது அமலுக்கு வருதுன்னு சொன்ன உடனே முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீட்டை காலி பண்ணினது மஹிந்த ராஜபக்ஷவும் அவருடைய மனைவி 2 பேரும் தான். அவர்கள் அந்த உடனடியாக அந்த காலி பண்ணிட்டு அவர்கள் சொந்த ஊரான சற்று தள்ளி இருக்கக்கூடிய கிராமத்துக்கு போறாங்க அப்படிங்கிறத காட்சி. அப்போ ஆனா அப்புறம் அவருக்கு அவருடைய செய்தி தொடர்பாளர் என்ன சொல்றாருன்னா, mahinda rajapaksa செய்தி தொடர்பாளர்கள், இதெல்லாம் வந்து புலம்பெயர் தமிழர்களை இதை பார்த்து சந்தோஷப்படுவாங்க, அதே போல தமிழர்கள் சந்தோஷப்படுவாங்க, இதுக்காக தான் வந்து அனுரகுமார செஞ்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தார். ஆனால் தேர்தலுக்கு முன்பாகவே கொடுத்த வாக்குறுதி தான். காரணம் என்னன்னா, நீங்க ஒரு லாவிஷான அங்க இலங்கை ஒரு 30-35 ஆண்டு காலமாக ஒரு போர் நடைபெற்றது. அந்த போர்ல நீங்க பாதிக்கப்பட்ட தமிழர்கள்னாலும் சிங்களவர்களும் பாதிக்கப்பட்டாங்கிறத நம்ம பார்க்கணும். ஒட்டுமொத்த நாடுமே பொருளாதார சிக்கல்ல இருந்ததுன்னு பார்க்கணும். அப்படி இருக்கும் பொழுது ஒரு பக்கம் வறுமை, ஏழ்மை, வடக்குல வந்து தமிழர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிலம் இழந்து, கணவனை இழந்து, மனைவி இழந்து, கைகால் இழந்து, அத்தனை வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 6 லட்சம் பேர் வந்து வெளிநாடுகளுக்கு அகதிகளாக போன நிலைமையில இவர்கள் சொகுசு பங்களாக்கள் இருந்துட்டு இருந்திருக்காங்க. அப்படிப்பட்ட சொகுசு அதுக்கு மக்களுடைய வரி பணத்துல அந்த அதிபர் காலமெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அதை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறதா இருக்கு. இது வந்து ஒட்டுமொத்த சிங்கள மக்கள்கிட்ட மட்டும் இல்லாம சிங்கள மக்கள்கிட்டயே இது வந்து பெரிய வரவேற்பு பெறக்கூடிய ஒன்றாக தான் இருக்கு. ஏன்னா இவ்வளவு செலவு வெட்டி செலவு பண்ணிட்டு இருந்திருக்காங்களா இவங்க அப்படிங்கிறத வந்து இல்லைங்களா, நம்மளே பார்த்திருப்போம். மஹிந்த ராஜபக்சனுடைய அந்த அரண்மனைக்குள்ள பூந்து மக்கள் கொந்தளிச்சாங்க இல்லைங்களா, அப்ப எவ்வளவு சொகுசா வாழ்ந்திருக்காங்க. அப்போ எத்தனை ஒரு துயரங்கள் ஒரு பக்கம் வடக்கு கிழக்கு நடந்துட்டு இருக்கும்போது அவர்களை வெறுமனே அவர்கள் சம உரிமை கேட்டு போராடிய தமிழர்களை பயங்கரவாதிகளுக்கு முத்திரை குத்தி விட்டு அந்த சுகத்துல வாழ்ந்திருக்காரு. இதை கிடைத்த இதுதான் பல பல லட்சம் கோடி வந்து சீனாவிடமிருந்து, உலக வங்கியிடமிருந்து, இந்தியாவிடமிருந்து எல்லாம் கடனை வாங்கிக்கிட்டு இவர்கள் ஒரு சொகுசு வாழ்க்கை வாழ்ந்திருக்காங்க அப்படிங்கிறது தான் அது. இப்ப இதன் மூலமாக நம்ம தெரியுறதுன்னா, இந்த 5 முன்னாள் அதிபர்களும் எப்படி வந்து இப்படிப்பட்ட சூழ்நிலை ஒரு சொகுசாக மக்கள் வரி பணத்துல வாழ்ந்திருக்காங்க அப்படிங்கிறது இது நமக்கு எடுத்துக்காட்டா தெரியுது. அதனால இப்ப விளக்கியிருக்காங்க. இப்ப இதன் மூலம் இது போன்ற எல்லா செலவுகளையுமே குறைப்பதாக Anura Kumara Dissanayake சொல்லியிருக்காரு. காரணம் என்னன்னா, நாங்கள் இப்ப பொருளாதாரத்துல வந்து வலிமையற்றிருக்கிறோம், முதல்ல அதை செய்யணும். அதுக்கு என்ன வேலைன்னா முதல்ல செலவுகளை குறைக்க வேண்டும். அந்த ஒரு நடவடிக்கை தான் Anura Kumara Dissanayake எடுத்திருக்கிறது. அதே வேளையில வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு தரப்புல பார்த்தோம் அப்படின்னா அனுரகுமார திசாநாயக்கு ஒரே கல்ல 2 மாங்காய். இது போன்ற நடவடிக்கைகள் எடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, இப்ப ஐநா மன்றத்துல வந்து ஒரு இது போயிட்டு இருக்கு, விசாரணை போயிட்டு இருக்கு, உங்களுக்கு தெரியும். கிட்டத்தட்ட 2012ல இருந்து அங்க நடந்த போர்க்குற்றம், அதில் படுகொலைகள், இனவழிப்பு, அப்புறம் வந்து காணாமல் அடிக்கப்பட்டவர்கள், இது தொடர்பான விசாரணை எல்லாம் மேற்கொள்ளப்பட்டு தண்டனை கொடுக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப என்னன்னா இது போன்ற நடவடிக்கைகள் எடுக்கும் பொழுது இப்போ அங்க உள்ளூர் மக்களுக்கு என்ன ஆயிருக்குன்னா, அந்த நாட்டு மக்களுக்கு அனுரகுமார திசாநாயகா நடவடிக்கை எடுப்பார் போல என்று தமிழர்களும் நம்பக்கூடிய ஒரு சூழலை அங்க உருவாக்கியிருக்காங்க, அப்படின்னு அவர் உருவாக்குறாரு.
நம்பிக்கை பெற்றவராக இருப்பார்.
ஆனா அது வந்து அதனுடைய முழுமையான தண்டனையை அவங்க பெற்றுக் கொடுப்பாங்களா அப்படின்னா அது இன்னும் கேள்விக்குறிதான். ஆக இதெல்லாம் வந்து ஓரளவுக்கு வந்து மக்களுக்கு ஆறுதல் தரக்கூடிய செய்தியை தவிர, ஆனால் அனுரகுமார திசாநாயகருடைய இந்த செயல்பாடுகள் எல்லாமே அங்கே செலவினங்களை குறைத்து வருவாயை வந்து அதிகப்படுத்தி அந்த நாட்டை வந்து ஒரு வளமான நாடாக மாற்ற வேண்டும். இந்த அதிபர்கள் ஆளும் கட்சிகளெல்லாம் கொஞ்சம் அவர்கள் ஆள்பவர்கள் எல்லாம் அரசியல்வாதிகள் எல்லாம் எளிமையான வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதை அவர் சுட்டி பார்க்கிறோம் நம்ம.
இது வரைக்கும் இந்த 5 அதிபர்கள் அனுபவித்த இந்த பொருளாதாரத்தை மீட்டெடுக்க அவங்க வந்து இதை கலெக்ட் பண்ண வாய்ப்பு இருக்காங்க?
இல்ல, அவங்களுக்கு என்னன்னா ஓய்வூதியம் கொடுப்பாங்க அவங்க. ஆனா ஓய்வூதியம்ங்கிறது ஒரு மாதத்துக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் கொடுப்பாங்க. அதுக்காக நீங்க அவங்களுக்கான அரச கவர்மெண்ட் வெஹிக்கிள் கொடுத்து
இல்லை, அதெல்லாம் இருக்கும். ஆனால் பொருளாதார ரீதியில் பார்த்தீங்கன்னா நிறைய நஷ்டம் ஏற்படுது இல்லையா? அதெல்லாம் காசா பணமாக நம்ம ரிட்டைன் பண்ணுவாங்களான்னு கேட்குறேன்.
நீங்க அது இப்போ ஏற்கனவே
அதெல்லாம் பார்த்தீங்கன்னா mahinda rajapaksa அவங்க வீட்டில் நடந்த ஒரு திருமணத்துக்கு பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் பொருள் செலவு நடத்தப்பட்டது. அந்த மின்சார சபைக்கே கட்டணத்தை வந்து இன்னும் செலுத்தலை அப்படின்னு இருக்குது. ஸோ அதுக்காவது அவங்க காசு பே பண்ணி ஆகணும் இல்லையா?
நிச்சயமா நிச்சயமா அதை வசூல் பண்ணுவாங்க. நீங்க இவங்க நீங்க mahinda rajapaksa குடும்பம் எப்படி இருந்துச்சுன்னு நம்ம பார்க்கணும். இவர் அதிபராக இருந்தாலும் அவங்க அண்ணன் கோத்தபய ராஜபக்ஷ பிரதமராக இருப்பார். இவர் பிரதமராக இருந்தால் அதிபராக இருப்பார். மச்சான் ஒரு அமைச்சராக இருப்பார், மாமா ஒரு அமைச்சராக இருப்பார், மகன் ஒரு அமைச்சராக இருப்பார். ஒட்டுமொத்த குடும்பமே வந்து mahinda rajapaksa குடும்பமே அங்க இலங்கை அரசாங்கத்தில் ஒரு பண்ணையார் ஆட்சி முறை தான் நடத்திட்டு இருந்தாங்க அவங்க. அவர்கள் தான் முழுக்க முழுக்க அங்க இருந்தாங்க. அதனால தான் வெறுத்து போய் மக்கள் அவங்களுக்கு வேண்டாம், அந்த பிரேமதாசாவுக்கு வேண்டாம், ranil wickremesingheவுக்கு வேண்டாம்னு சொல்றது Anura Kumara Dissanayake வை வெறும் மூன்றே மூன்று நாடாளுமன்ற உறுப்பினர்களை வைத்திருந்த அவர்களை தேர்ந்தெடுத்து வந்து முழு மெஜாரிட்டி கொடுத்தாங்க. அப்போ அது அந்த அந்த நம்பிக்கையை மக்கள் நம்ம ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக Anura Kumara Dissanayake எடுத்த ஒரு முயற்சிகள் உண்மையிலே பாராட்டக்கூடிய ஒன்று. நம்ம இந்த விமர்சனங்கள் எல்லாம் தாண்டி நம்ம வந்து பார்க்கிறோம்னா ஒரு ஆட்சியாளராக பார்க்கும் பொழுது அந்த பணியை செய்யறாங்க. இப்போ அவர்கள் ஏற்கனவே என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இங்கே கொள்ளையடித்து விட்டு வெளிநாடுகளில் கொண்டு போய் பணத்தை வந்து பதுக்கியிருக்காங்க இல்லைங்களா, அதையெல்லாம் திரும்ப எடுப்பேன்னு சொல்லியிருக்காரு. அது எப்படி நம்ம ஊர்ல கூட சொன்னார் இல்லைங்களா, நம்ம நரேந்திர மோடி ஐயா சொன்னார்ல, எல்லாத்தையும் வெளியே சுவிஸ் நாட்டுல இருந்து முதலீடு செஞ்சதில் எடுத்து 15 லட்ச ரூபாய் என்னமோ 1.5 லட்ச ரூபாய் பணம் போறேன்னு சொன்னார்.
நரேந்திர மோடி கருப்பு பணம்
அவங்க அப்படி சொல்லல, அதை வந்து நாங்க மீட்போம்னு சொல்லியிருக்காரு. ஆனா என்னன்னா அங்க நடவடிக்கை எடுக்கிறாங்க, இங்க அந்த நடவடிக்கை இல்லையே. அப்படி யாராவது கொள்ளையடிச்சவங்க மீது எந்த நடவடிக்கையுமே மோடி அரசாங்கம் இத்தனை ஆண்டுகள் இங்க எடுக்கல. இப்ப அவங்க தொடங்குறாங்க, அதை படிப்படியாக ஒவ்வொன்றாக தொடங்குறாங்க. இப்போ ranil wickremesinghe கூட ஒரு வழக்குல வந்து கைது பண்ணாங்க, சரி விசாரணை பண்ணாங்க. இப்ப அடுத்து நமல் ராஜபக்ஷ பேச்சு அடிபடுது. அவர் ஏற்கனவே அவர் மீது வந்து பல குற்றச்சாட்டுகள் இருக்கு. அவர் அமைச்சராக இருந்த போதே ஊழல் செய்த குற்றச்சாட்டுலாம் இருக்கு. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மக்கள் இந்த ஊழல் இதுக்கெல்லாம் வந்து செய்து அவருடைய செலவினங்களை குறைத்து இந்த ஆடம்பரத்தை குறைத்து இலங்கையை வந்து ஒரு புதிய தோற்றத்தை உருவாக்குவதற்கான முயற்சியில வந்து Anura Kumara Dissanayake ஈடுபட்டிருக்காருன்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
இல்லை, அனுர திசகுமார நாயக்கோட இந்த நடவடிக்கை பார்த்தீங்கன்னா அரசியல் பழிவாங்கல் நோக்கமா இல்லை உண்மையாலுமே இந்த பொருளாதாரத்தை மீட்டெடுக்கும் ஒரு முயற்சியா?
இல்லை, இது வந்து ஒரு ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒன்று. என்னன்னா முன்னாள் அதிபர்களுக்கு எதுக்குங்க ஆண்டுக்கு 2 லட்சம் US dollar, 2.5 லட்சம் US dollar அவங்களுக்கு பென்ஷனை ஓய்வூதியமாகவே. இது இல்லாமல் அவங்களுக்கு வந்து வண்டி வாகனங்கள் வந்து குடும்பத்தோட எங்க எங்க சுற்றுப்பயணம் போனாலும் மளிகை கடைக்கு போனாலும் அரச வாகனத்துல போறாங்க. அதுக்கு எரிபொருள் அதுக்கான வந்து ஓட்டுநர் வந்து அரச ஓட்டுநர் இல்லைங்களா? அப்ப எல்லாமே உங்களுக்கு கவர்மெண்டோட செலவு. ஒரு 5-6 அதிபர்கள் இப்படி அமர்ந்து கொண்டு வந்து ஒரு ஆண்டுக்கு வந்து கோடிக்கணக்கான ரூபாய் எப்படி இருந்தாலும் நீங்க இந்த கணக்கு போட்டு பாருங்க. ஊதியம், அந்த வாகனத்தினுடைய எரிபொருள், அவர்களுக்கான அலவன்ஸு, இந்த வாடகை கொடுக்க வேண்டியதில்லை அவங்களுக்கு. எல்லா செலவுகளுமே மக்கள் வரி பணத்துல செய்யும் போது ஒரு 10 கோடின்னு போடுங்க ஒரு அதிபருக்கு. அப்போ 5 அதிபருக்கு 50 கோடி டாலர் பக்கம் 50 கோடி ரூபாய்னா போடுங்க. இது 50 கோடி ரூபாய் இருந்தால் எத்தனை பேர் வந்து அந்த அந்த நாட்டில் ஏதாவது வந்து மக்களுக்கான ஒரு நன்மையை செய்யலாம். இந்த அடிப்படையில் நம்ம வந்து Anura Kumara Dissanayake எடுத்திருக்கிற முடிவை நம்ம பாராட்டி தான் ஆகணும். இது அரசியல் பழி வாங்கலாம் அவங்க சொல்லலாம். ஆனா நீங்க வந்து அவங்க இது திடீர்னு வந்து செஞ்சா பரவாயில்ல, தேர்தலுக்கு முன்பாகவே வாக்குறுதியிலேயே Anura Kumara Dissanayake சொல்லியிருக்காரு. ஸோ அந்த பார்வையில நம்ம பார்க்கணும். நம்ம
ஐநா கூட்டத்தில் செம்மணி நிகழ்வு பற்றி பேச வாய்ப்பு இருக்கா சார்?
நீங்க ஐநா மனித உரிமைகள் ஆணையத்தை 2009 வந்து அங்கே போர் முடிவுற்றதாக இலங்கை அரசாங்கம் அறிவிக்கிறாங்க. ஆயுதங்களை மௌனித்து விட்டதாக விடுதலை இயக்கம் அறிவிக்கிறாங்க. அந்த ஒரு 3 நாட்களாக மே மாதம் 18, 19 வந்து கிட்டத்தட்ட 17, 18 ஒரு 1.5 லட்சம் பேர் கொத்து கொத்தாக கொல்லப்பட்டது உலகறிந்த ஒன்று. போர்களில் பயன்படுத்தப்படக்கூடாத வந்து கொத்து குண்டுகளில் பாஸ்பரஸ் குண்டுகளை போட்டு கொண்டாங்கன்னு பார்க்குறோம். 2012 இது வந்து ஐநா மனித உரிமைகள் ஆணையத்தில் அங்கே வந்து விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படுது. எடுத்துக்கொள்ளப்படும் போது அப்பவே ஒரு முதன் முதலாக அமெரிக்கா ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்தாங்க இலங்கை அரசாங்கத்துக்கு எதிராக. அங்கே நடைபெற்ற அந்த போர்க்குற்றம், அதே போல அங்கே வந்து விதிமுறைகள் மீறப்பட்டது, இதுக்கெல்லாம் நீங்க வந்து ஒரு சர்வதேச பொறிமுறை விசாரணை வேண்டும் கேட்டாங்க. ஆனா அது இலங்கை கடைசி வரைக்கும் ஏற்றுக்கவே இல்லை. இது எங்க நாட்டுக்குள்ள நாங்களே விசாரிச்சு எங்களை யார் தப்பு செஞ்சாங்களோ அவங்கள நாங்கள் வந்து தண்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லியே 2012 சொன்னது. இப்போ 2025 முடிந்து 26 வரப்போகுது. 13 ஆண்டுகள் பக்கமாக மேலாகி இன்னைக்கு எந்த ஒரு முன்னேற்றமும் கிடையாது. மாறாக என்ன அங்கே ஐநா மன்றத்தில் ஆயிருக்குன்னா, உறுதி ஆயிருக்குன்னா, அங்கே ஐநாவுடைய ஆணையர், முதல் ஆணையரே ஒரு அறிக்கை நிறைய ஒவ்வொரு ஆண்டும் ஆணையர் வந்து அறிக்கை கொடுத்துட்டே இருப்பாங்க. செப்டம்பர் மாதம், மார்ச் மாதம் இந்த கூட்டத்தொடர் நடந்துகிட்டே இருக்கும். ஒவ்வொரு முறையும் அந்த வந்து அந்த என்ன டெவலப்மெண்ட்னு சொல்லிட்டே இருப்பாங்க. அதனால அந்த விசாரணைக்கான ஆய்வறிக்கைகள், இந்த ஐநா மன்ற ஆய்வறிக்கைகள் அப்பயே அதிலே சொல்லிட்டாங்க, கிட்டத்தட்ட இறுதி போடும்போது 40,000 60,000 பேர் கொல்லப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது பதிவாயிருக்கு. போர்க்குற்றம் நடைபெற்றதும் பதிவாயிருக்கு. ஆனால் இனவழிப்பு என்கிற பேச்சு அந்த இது மட்டும் அடிபடாம பார்த்துக்கிறாங்க. அது ஐநா மன்றமும் பார்த்துக்குது, பன்னாட்டு அரசியலும் பார்த்துக்கிறாங்க. அது ஒரு போர்க்குற்றம் போலவும் படுகொலை போலவும் அதே போல வந்து காணாமல் அடிக்கப்பட்டவர்களை தேடி கண்டுபிடிக்கணும்னு சொல்லி இது போன்ற விசாரணைகள் தொடர்ந்து நடந்துட்டே இருக்கு. அதை எப்படியாவது நிறுத்து போக வைக்க வேண்டும் என்று இலங்கை அரசாங்கம் லாபி பண்றாங்க. நீங்க அங்க என்ன காரணம்
இல்லை, இந்த கவர்மெண்ட்டும் அனுரா குமார் கவர்மெண்ட்டும் அதை லாபி பண்ணுறாங்களா? அது அரசியல் பண்ணுதா?
இல்லை, இந்த இந்த இது இதுல கூட்டத்தொடர் தான் தெரியும். ஏன்னா இப்பதானே கூட்டத்தொடர் தொடங்கி இருக்கு. ஸோ இப்போ என்ன இவங்க போய் லாபி பண்ணியிருக்காங்க, என்னன்னா தீர்மானம் கொண்டு வருவாங்க ஒவ்வொரு ஐநா மன்ற கூட்டத்தொடர்லையும். எப்படி 2012 இலங்கைக்கு எதிராக ஒரு போர்க்குற்ற விசாரணை அந்த அவர்கள் மீது விசாரணை நடத்தப்பட வேண்டும், ஒரு சர்வதேச பொறிமுறை விசாரணை வேண்டும் ஒரு தீர்மானம் கொண்டு வர்றாங்க. தீர்மானத்துக்கு எல்லாம் ஆதரவா வாக்களிச்சாங்க. அதே போல இப்போ ஒரு தீர்மானம் கொண்டு இந்த தொடர்லையும் கொண்டு வருவாங்க. அப்போ வந்து அவர்கள் என்ன சொல்ல போறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். நீங்க இவ்வளவு பேசக்கூடிய வந்து இவர் வந்து உண்மையிலேயே வந்து தமிழர்களுக்கு வந்து நன்மை செய்யக்கூடியது அந்த Anura Kumara Dissanayake செம்மணியில் இது வரைக்கும் 240 கிட்டத்தட்ட 270 உடல்கள் கண்டெடுக்கப்பட்டிருக்கு. எல்லாமே சிவிலியன்ஸ். ஸ்கூலுக்கு போற குழந்தை அப்படியே வந்து அந்த அந்த ஸ்கூல் பேக்கோட வந்து இருந்திருக்கு. அமர்ந்த நிலையில தாய் தந்தை குழந்தையோட கட்டிப்பிடித்த நிலையில வந்து ஒரு குடும்பத்தில் எப்படி உறங்கிட்டு இருப்பாங்க இயல்பாக, அது போன்ற எல்லாம் கிடக்கக்கூடிய உடல்கள் இருக்கு. ஏன் அதை பத்தி ஒரு மூச்சை விடல Anura Kumara Dissanayake? செம்மணிக்கு போல, கச்சத்தீவுக்கு வராது, ஏன் செம்மணிக்கு போகல?
அப்போ அங்க யார் அரசாங்கங்கள் வந்தாலும் இதே அவங்களோட மனநிலை
ஆனால் ஒரு சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா செம்மணிக்கு அவர் வருவதாக அந்த தகவலானது ஒரு பரவியது. அதுக்கப்புறமா தான் அவர் அங்கே போகல.
இல்லை, இது வரைக்கும் போகல.
ஆனால் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா சில நாட்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா செம்மணிக்கு வர போறார், இது யாருமே வராத ஒரு சாதனை இந்த அதிபர் படைக்க போறார் அப்படின்ற மாதிரி ஒரு டாக் ஒன்று போச்சு.
சரி, இவர் நீங்க வந்ததுல இருந்தே நீங்க சொல்வதா சரி, இவர் வந்ததுல இருந்தே வடக்கு கிழக்கெல்லாம் நல்ல ஒரு நட்புறவோட போறாரு. எந்த அதிபரும் வடக்குல இவ்வளவு தூரம் பயணம் பண்ணதில்லை, ரொம்ப நட்பா போறாரு. முந்தானத்து கூட யாழ்ப்பாணம் வந்து 2 நாள் சுற்றுப்பயணம், அப்புறம் தான் கச்சத்தீவுக்கு போயிருந்தார் 1ஆம் தேதி. அப்படி பழகுறாரு. ஆனா செம்மணி பக்கம் போகல ஒண்ணு. அடுத்தது இந்த கூட்டத்தொடர்ல வந்து என்ன இலங்கை அரசாங்கம் முன்வைக்க போகுது அப்படிங்கிறது தெரியல. ஏனென்றால் ஒட்டுமொத்தமா அந்த ஜினோசைடு என்று சொல்லக்கூடிய அந்த இனவழிப்பு என்கிற சொல்லை பயன்படுத்த மாட்டேன்றாங்க. அதே போல வந்து அங்க போர்க்குற்றம் அப்படிங்கிறத பயன்படுத்துறாங்க. போர்க்குற்றம் அப்படின்னு பயன்படுத்தினா என்னன்னா, இந்த தரப்புலையும் போர்க்குற்றம் நடந்திருக்கு, விடுதலை அமைப்பு சார்பிலையும் போர்க்குற்றம் செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி பஞ்சாயத்து கொண்டு போறாங்க. அப்போ இவங்களும் தப்பு பண்ணியிருக்காங்கப்பா, இவங்களும் தப்பு பண்ணியிருக்காப்பா, ரெண்டு பேர்த்துக்கு வந்து பஞ்சாயத்துல சொல்லுவாங்கல்ல, மரத்தடி பஞ்சாயத்துல ஆளுக்கு கொஞ்சம் தண்டை கட்டிட்டு போங்கன்னு, அந்த அளவுக்கு தான் கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஆனால் விடாமல் வந்து அமைப்புகள், சிவில் சொசைட்டிஸ் சொல்லக்கூடிய இந்த மனித உரிமைகள் அமைப்புகள் போராடிட்டே இருக்காங்க. எப்படியாவது நீங்க வந்து இந்த அவங்க அடிப்படை என்ன, ஒட்டுமொத்தமாக ஒரு பன்னாட்டு விசாரணை நடத்தப்பட வேண்டும். இல்லைன்னா ஐசிசி என்று சொல்லக்கூடிய இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட், பன்னாட்டு நீதிமன்றத்திற்கு இந்த வழக்கு எடுத்துட்டு போகணும், செக்யூரிட்டி கவுன்சில் மூலமாக எடுத்து செல்ல வேண்டும். அப்பொழுதுதான் ஓரளவுக்காவது வந்து அங்க ஒரு தண்டனை, குற்றம் செய்தவர்களுக்கு தண்டனை கிடைக்கும். ஏன்னா ஏற்கனவே இது போன்ற பன்னாட்டு நீதிமன்றத்துக்கு சென்ற வேறு சில நாட்டை சேர்ந்தவர்கள் எல்லாம் போர்க்குற்றவாளிகளாக அறிவிக்கப்பட்டு தண்டனை கொடுக்கப்பட்டிருக்காங்க. ஆனால் மனித உரிமைகள் ஆணையம் என்பது தண்டனை கொடுக்காது. மனித உரிமைகள் ஐநா மனித உரிமைகள் ஆணையமும் தண்டனை கொடுக்கக்கூடிய ஜுடிஷியல் கோர்ட் கிடையாது. அவர்கள் உலகம் முழுவதுமே மனித உரிமைகள் சரியாக பராமரிக்கப்படுகிறதா அல்லது மீறப்பட்டால் அது குறித்த அறிக்கைகளை மக்கள் அந்த எல்லா நாடுகளும் முன்னாடி வச்சு அதுக்கு வந்து அதுக்கு என்ன நீங்க வந்து தீர்வு, என்ன நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பது வலியுறுத்துவாங்க. அப்ப இலங்கை என்ன சொல்றான், ஒரு அவருக்கு சாதகமா வந்ததுன்னா இந்த அறிக்கையை ஏத்துக்கிறேன்னு சொல்றாங்க. அப்படி ஏத்துக்கிட்டு அதுல உள்ள நாங்க வந்து சில நடவடிக்கை எடுத்து நாங்களே தண்டிக்கிறோம்னு சொல்றாங்க. அவர்களுக்கு மிக கடுமையான அறிக்கையா இருந்தா நாங்க இந்த அறிக்கையை ஏத்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் அப்படி இருக்கு. ஆனா இதுவரையிலும் எந்த ஒரு அந்த போர்க்குற்றத்தில் ஈடுபட்டவர்கள் மீதோ, அந்த இறுதி நேரத்தில் 1.5 லட்சம் பேரை வந்து கொத்து கொத்தாக கொலை செய்தவர்கள் மீதோ, அந்த இராணுவ அதிகாரி, அந்த இராணுவ அதிகாரத்துக்கு யார் உத்தரவிட்டது, அப்போது அதிபராக இருந்தது மைத்ரிபால சிறிசேனா இருந்தாரு, இவரும் இருந்தாங்க, இவங்களெல்லாம் மீது எந்த விதமான ஒரு சுட்டிக்காட்டலும் இல்லை. அது இத்தனை பொறுப்பு குரல்பாங்க, ரெஸ்பான்சிபிலிட்டி யார் எடுத்துக்கிறது அப்படிங்கிறது இருக்கு இல்லைங்களா. இன்னும் அந்த பொறுப்பு குரல் என்பதுதான் மிக முக்கியம். இது எல்லாமே தட்டி கழிச்சுட்டே போயிட்டு இருக்கிற மாதிரி தான் இருந்துட்டு இருக்கு. ஸோ இந்த தொடரில் வந்து நீங்கள் குறிப்பிட்டதை போல அவங்களுக்கு என்னன்னா, இதுவரையும் ஜினாசைடு என்கிற இனப்படுகொலை அப்படிங்கிறது வந்து அது இல்லை அது இல்லைங்கிற மாதிரியே கொண்டு போயிட்டு ஒரு வெறுமனை போர்க்குற்றம் மாதிரி கொண்டு போனாங்க. இப்போ செம்மணி 240 உடலங்கள் எடுக்கப்பட்டிருக்கு. இது மிகச்சரியாக ஐநா மன்றத்தில் வைக்கப்பட்டால் இது உண்மையிலேயே திட்டமிட்டு தமிழர்கள், அப்பாவி தமிழர்கள், நீங்க இயக்கத்துக்காரங்களை துப்பாக்கி தூக்கிட்டு சைனட கழுத்துல போட்டவங்களை விட்டுருங்க, அவங்க நம்ம கணக்கில் எடுக்க முடியாது. அவர் அதற்காகவே வந்து தங்களை அர்ப்பணித்துக் கொண்டவர்கள். நம்ம பேசுறது பூரா அப்பாவி தமிழர்கள், எந்த ஆயுதமும் தூக்காம ஸ்கூல் பேக்கை தூக்கிட்டு போன குழந்தைகள் இல்லைங்களா, வேலைக்கு போன பெண்மணிகள், வயதானவர்கள், முதியோர்கள், இவர்களெல்லாம் எதற்கு கொல்லப்பட்டாங்க?
இதற்கு பேர் தான் இன அழிப்பு. இது வந்து இந்த ஐநா மன்றத்தில் வந்து இந்த கூட்டத்தொடரில் ஒரு வலிமையாக முன்வைக்கப்பட வேண்டும். இது போன்ற இந்த ஆவணங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக திரட்டப்பட்டு திரட்டப்பட்டு ஆவணப்படுத்தப்பட்டு பன்னாட்டு நீதிமன்றத்திற்கு எடுத்து செல்லப்பட வேண்டும் அப்படிங்கிறதான் சிவில் சொசைட்டிஸ் என்று சொல்லக்கூடிய ஐநா மனித உரிமைகள் அந்த அமைப்புகள் எல்லாம் வந்து முன்வைத்திருக்கக்கூடிய கோரிக்கையா இருக்கு. இந்த கூட்டத்தொடரில் இப்போ என்ன தீர்மானங்கள் கொண்டு வர போறாங்க அப்படிங்கிறது, ஏன்னா அக்டோபர் 8ஆம் தேதி வரைக்கும் இந்த கூட்டத்தொடர் ஒரு மாதம் நடக்கும். அதுல இப்ப அறிக்கை தாக்கல் பண்ணியிருப்பாரு ஒரு ஐநா ஆணையர். அந்த அறிக்கையில என்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்கணும். அப்புறம் அதுக்கு பிறகு இதன் மீதான நடவடிக்கை என்ன என்பது இறுதியில் அறிவிப்பாங்க. அதற்கிடையில வந்து ஒட்டுமொத்த அங்க சுவிட்சர்லாந்து நாட்டுல ஜெனீவால அங்க தமிழ் மக்கள் வந்து தொடர்ந்து ஒரு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம், பேரணியெல்லாம் நடத்துவாங்க. அந்த நிகழ்வுகள்லாம் நடக்க போகுது. ஸோ அழுத்தங்கள் அவங்களும் கொடுப்பாங்க. இப்போ இலங்கை அரசாங்கம் ஏற்கனவே என்ன பண்ணுன்னா தொடர்ச்சியாக என்ன பண்ணுவாங்கன்னா ஒவ்வொரு நாடுகளாக போய் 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 பேசுவாங்க. நீங்கள் எதாவது பார்த்து ஓட்டு போட்டுறாதீங்க, எங்களுக்கு எதிராக ஓட்டு போட்டால் கேம்பெயின் தொடர்ந்து அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. தமிழ் சிவில் சொசைட்டி தரப்புலையும் எல்லா நாடுகளுக்கும் போய் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த ரெண்டு பேருமே அங்கே வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து தங்கள் தரப்பை வலுப்படுத்துவதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டிருக்காங்க. எப்படி இருந்தாலும் விடாம இந்த தமிழ் சிவில் சொசைட்டிஸ், தமிழ் அமைப்புகள் வந்து போராடிட்டு தான் இருக்கு ஐநா மன்றத்துல. இப்போ Anura Kumara Dissanayake இந்த முறை எப்படி வந்து இதை கையாள போறாரு அப்படிங்கிறது அக்டோபர் 8ஆம் தேதிக்குள்ள நமக்கு தெரிஞ்சிடும்.
கச்சத்தீவு சென்றிருந்த அனுரா அவர்கள் கச்சத்தீவை மீட்பது ஒரு முட்டாள்தனமானது, கச்சத்தீவை ஒருபோதும் நாங்கள் விட்டுக் கொடுக்க மாட்டோம், அது எங்களுக்கே சொந்தம் அப்படின்னு ஒரு கருத்தை வந்து கச்சத்தீவுலேயே பதிவு பண்ணியிருந்தாரு. இது எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை, நீங்க இதுல எங்க தொடங்குதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்தது யாருங்கிறதா பிரச்சனை இல்லைங்களா? தமிழ் வாழ்க, நாங்கள் தமிழருக்காக நான் தான் பண்ண முத்தமிழ் அறிஞர், முத்தமிழை வித்தவர்லாம் சொல்லிட்டு கடைசியில வந்து கச்சத்தீவை தாரை வார்த்தது யாருன்னு ஜெய்சங்கர் தெள்ள தெளிவாக ஆதாரத்தோட சொல்லிட்டார் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர். அப்போது கலைஞர் கருணாநிதி அவர்கள் தான் அதை விட்டு கொடுத்தாருங்க. இப்ப நீங்க ஆனா வந்து திமுகனுடைய மேனிஃபெஸ்டோல இன்னைக்கு வரைக்கும் இருக்கு கச்சத்தீவை மீட்போன்ட்டு. கொடுத்துட்டு எப்படி மீட்பீங்க? இப்போ இதுக்கு முன்னாடி வந்து எந்த அதிபருமே அங்க போனது இல்லைங்க. இது வரைக்கும் கச்சத்தீவு இந்தியா இலங்கை வரலாற்றிலேயே கச்சத்தீவுக்கு வந்து ஒரு இலங்கை அதிபரோ ஒரு கேபினட் மினிஸ்டரோ ஒரு உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடிய யாருமே வந்தது கிடையாது. ஆனா இவர் வந்து திட்டமிட்டு போறாரு. அப்ப என்ன திட்டமிட்டு போயிட்டு என்ன சொல்றாருன்னா, இந்த வான் பரப்பையும் கடற்பரப்பையும் நிலப்பரப்பையும் நாங்கள் இங்க பாதுகாத்து அடுத்த சந்ததி கொடுத்துட்டு போவோம்னு சொல்றாரு. அப்ப இது எங்களுடையது அப்படின்னு வந்து சொல்லிட்டாரு அவர். அப்ப நீ எங்களுடையதுன்னு சொன்னதுக்கு பிறகு நீங்க வந்து சரி இந்திய அரசாங்கம் என்ன செய்ய முடியும்? இந்திய அரசாங்கம் வந்து ஸ்டாண்டு தெளிவாக அந்த கருணாநிதி கொடுத்துட்டாருங்க, அப்ப கொடுத்துட்டு போறாங்க, நான் என்ன பண்ண முடியும்னு தான் கேட்குறாங்க. ஸோ இந்த இதுல வந்து அப்ப என்ன வந்து வருதுன்னா, ரெண்டாவது இப்போ வந்து அந்த இடத்தை புவி அரசியல்ல வந்து மிக முக்கியமான பகுதியா வந்து அனுரகுமாரை பாக்குறாரு. அதுல என்ன பியூட்டி என்னன்னா, இத்தனை ஆண்டு காலம் கச்சத்தீவை மீட்போன்னு பல பேர் சொன்ன போது பேசாத அனுரகுமார திசநாயகாவும் அந்த வெளியுறவுத்துறை அமைச்சர் ஹேரத் நினைக்கிற அவர் பேரு, அவரும் அதே போல பௌத்த பிக்குகள் எல்லாம் நடிகர் விஜய் வந்து சொன்னதுக்கு சொன்னதுக்கு பிறகு
பேசுறதுனாலதான் ரியாக்ட் பண்ணிருக்காங்க. அது பெரிய அளவிலேயே அது அங்கே சிங்களருக்கு மத்தியில் ஒரு காமெடியாகவே இதை பேசியிருக்காங்க.
ஆமா, என்னன்னா அங்க அவர் வந்து இங்க எப்படின்னா கேரளாவில் வந்து விஜய் படம் கேரளாவிலேயும் ஓடும், கர்நாடகாவிலே ஓடும், ஆந்திராவில ஓடும், அங்கே ஸ்ரீலங்காலே ஓடும், சிங்கள மொழிக்காரங்களும் பார்ப்பாங்க.
ஆமா, ஸ்ரீலங்காலே ஒரு மாசான ஹீரோ தான் பார்க்குறாங்க.
அப்போ அவர் வந்து திரைப்பட இப்படி நடிகர் சொல்லிட்டாருன உடனே அது பத்திக்குதுங்கிறது ஒன்று. இரண்டாவது, விஜயை வைத்து நீங்க வந்து சீமானை வந்து சீமானுக்கு எதிராக விஜயை பொசிஷன் பண்றதுக்கான ஒரு முயற்சியாக நான் பார்க்குறேன் பர்சனலா. என்ன காரணம்னா, விஜயை நீங்க புஷ் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா சீமானுக்கு வந்து அழுத்தம், சீமான் அவர் தான் மோதிட்டு இருக்காங்க இப்போ. அப்போ அங்கே ஒரு பொசிஷனிங்காக அவர் வந்து லிஃப்ட் பண்ணி பார்க்குறாங்கன்னு பார்க்குறோம். அது இங்கே நடைமுறையில் இங்கே சம்மந்தமே கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அவங்க வந்து ஏன் ரியாக்ட் பண்றாங்க விஜய்க்கு அப்படிங்கிறது அது இந்த தருணத்தில் அதை பயன்படுத்திக்கிறாங்க. அவங்க பயன்படுத்தி கொண்டு இது என்னுடைய இதுதான் சொல்லி சொல்றாங்க. சரி, இவங்க சொன்னாங்களா பரவாயில்ல, இந்திய அரசாங்கம் சொல்லாது. தமிழ்நாட்டில் இந்த யாராவது மூச்சு விட்டாங்களா பார்த்தீங்களா? இவர் சொல்லணும் இல்லை, முதலமைச்சர் ஐயா முத்துவேலர் ஸ்டாலின் அவர்கள் இல்லப்பா கச்சத்தீவு வந்து எங்களுக்கு சொந்தம்னு மூச்சே விடல. அப்போ இது யார் தவறுன்னு சொல்றீங்க? எதிர்கட்சிகள் தான் கத்திக்கிட்டு இருக்காங்கன்னா எதிர்கட்சிகள் வந்து இந்த இது ஒட்டுமொத்தமாக கொந்தளிச்சிருக்க வேண்டாமா தமிழ்நாட்டில்? ஏப்பா எப்படிப்பா ஒரு அதிபரே சொல்றாரு,
ஆமா, இலங்கை அதிபர் சொல்றாரு, இந்திய பிரதமர் பதிலடி கொடுத்துட்டோன்னு சொல்லிட்டு சைலண்டா கூட இருந்திருக்கலாம்.
எப்படிங்க பதிலடி? அவன் இந்தியாவிற்கே சவால் விடுற மாதிரி தான் பண்றாரு அவரு. Anura Kumara Dissanayake உண்மையிலேயே இந்தியாவுக்கு சேர்த்து தான் சொல்றாரு, புரிஞ்சுங்களா? அப்ப இந்தியா வந்து ரெஸ்பாண்ட் பண்ணிருக்கும். இந்தியா ரெஸ்பாண்ட் பண்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா டிஎம்கே பார்ட்டி இங்க இருக்குது, இந்த டிஎம்கே பார்ட்டி தான் கொடுத்ததுன்னு ஜெய்சங்கர் தெளிவா சொல்லிட்டாரு. அப்ப ரெஸ்பாண்ட் பண்ண வேண்டியது இவரு தானே ரெஸ்பாண்ட் பண்ணணும். ஸோ தமிழ்நாட்டில் ஒரு சத்தமும் இல்லாமல் இருக்கு. இப்படி வந்து இவ்வளவு பெரிய நிகழ்வு நடந்து அதை கண்டுகொள்ளாமல் கடந்து போறாங்க. ஐயா தோழர் தொல் திருமாவளவன் என்ன பண்றாருன்னு தெரியல, அப்புறம் நீங்க கொளத்தூர் மணி என்ன பண்றாருன்னு தெரியல, இவர்களெல்லாம் சுபவீர பாண்டியன் என்ன பண்றாருன்னு தெரியல, வேல்முருகன் ஐயா என்ன பண்றாங்கன்னு தெரியல, ஏன் அமைதி காக்குறாங்கன்னு தெரியலையே. அது சீமான் அவர்களும் அறிக்கை விட்டது மாதிரி எனக்கு தெரியல. அப்போ இது வந்து இல்லை கடந்து போறான்னு விட்டாங்களோ, விஜய் சொன்னது ஒரு காமெடி, Anura Kumara Dissanayake சொன்னது ஒரு காமெடின்னு கடந்து போறாங்கன்னு கூட எனக்கு தெரியல. ஆனால் இதை உன்னிப்பா கவனிக்கணும்னு சொல்றேன். ஏன்னா அவங்க இலங்கை அரசாங்கம் இதை வந்து பொலிட்டிசைஸ் பண்ணுது, அரசியல் ஆக்குது. அப்ப இவர்கள் அமைதியாக கடந்து போறது வந்து சரியல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
இலங்கையில் நடக்கும் நிகழ்வுகள் குறித்து பல்வேறு கருத்துக்களை மிக்க மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம். வணக்கம்.